Dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசியில மூன்று கிரகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. நிறைய நிறைவேறாத பிரச்சனைகள் கூட நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. கடந்த ஒரு மூன்று மாதங்களாக பாத்தீங்கன்னா dhanusu rasi அன்பர்கள் நிறைய வருமான ரீதியான இழப்புகள், தொழில் ரீதியான நிறைய மாற்றங்கள், தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இந்த மாதத்துல இருந்து அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்படியே வெகுண்டெழுந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்குண்டான ஒரு தருணமாக, ஓய்வில்லாமல் வேலை செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றாரு. அதனால வெளிநாடு வெளி மாநிலங்களை உங்களுடைய தொழில எக்ஸ்பேண்ட் பண்ணுவதற்குண்டான ஒரு தருணம். ஏழாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால க திருமண வரன்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும், கன்சல்டன்சி தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய கார்பரேட் ஆபீஸ்ல அட்வைசரி ஒர்க்காகவோ ட்ரெயினராகவோ இருக்கிறீங்க அப்படின்னா இவர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு அங்கீகாரம். தன்னுடைய உறவு முறைகள்ல ரொம்ப கவனமான வார்த்தைகளை கையாளணும். இல்ல அப்படின்ற பட்சத்துல மிகப்பெரிய அளவுக்கு அந்த உறவு முறைகள்னால நிறைய ஒரு பாதிப்புகளும், அடுத்து பாத்தீங்கன்னா வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில கேது பகவான், துலாம் ராசியில புதன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இந்த மாதத்தில் கிரகங்களின் கோச்சார பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் நான்காம் தேதி டிசம்பர் மாதம் தன்னுடைய அதிசார தன்மையை முடித்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து ஏழாம் தேதி புதன் பகவான் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து எட்டாம் தேதி செவ்வாயாகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும், சூரியனாகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பதினாறாம் தேதியும், சுக்கிரனாகப்பட்டவர் இருபதாம் தேதி அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும் பெயர்ச்சியாகி போறார். இந்த மாதத்துல காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரகங்களின் கோச்சார தன்மைகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் அடுத்தடுத்து நோட்டிபிகேஷனா வரும். dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசியில மூன்று கிரகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. இதனால இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு நிறைய நிறைவேறாத பிரச்சனைகள் கூட நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய தடைகளாக இருந்த சில தொழில்கள்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அந்த தடைகள்ல இருந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியும் ஏழாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யறதுனால அந்த பிரச்சனைகள் இருந்தும் நீங்க வெளியில வருவதற்குண்டான ஒரு தருணம். கடந்த ஒரு மூன்று மாதங்களாக பாத்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்கள் நிறைய வருமான ரீதியான இழப்புகள், வருமானம் சம்பாதித்து சம்பாதித்து ஏதோ ஒரு கடன் தொந்தரவுகளுக்கோ இல்ல தேவையில்லாத ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ்ல ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு சீராகிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த dhanusu rasi என்பர்களினுடைய லாபாதிபதி உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கிறதுனால தொழில் ரீதியான நிறைய மாற்றங்கள், தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இந்த மாதத்துல இருந்து அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய அந்த தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளையும் பல மடங்கு லாபங்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். இந்த dhanusu rasi என்பர்களுக்கு அந்த லாபாதிபதி மிக சிறப்பாக இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு டிசம்பர் மாதம் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இயல்பு நிலையில இருக்கிறதுனால, வக்ரத்தன்மையில இருந்து இயல்பு நிலையில இருக்கிறதுனால அந்த உடல் சோர்வுகள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக ரொம்ப அப்படியே அமைதியா இருந்த இந்த dhanusu rasi அன்பர்கள் அப்படியே வெகுண்டெழுந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்குண்டான ஒரு தருணமாக, ஓய்வில்லாமல் வேலை செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஓய்வு இல்லாமல் வேலை செய்யும் போது அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது சில உடல் பலவீனங்களை, இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா ரொம்ப அமைதியா இருந்த dhanusu rasi அன்பர்கள் திடீர்னு ஓட ஆரம்பிக்கும் போது அந்த உடல்ல இருக்கக்கூடிய சோர்வு தன்மைகள் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால ஏதாவது நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துருமா, மருத்துவ ரீதியான ஏதாவது ப்ராப்ளம்ஸ் நம்மளுடைய உடம்புல இருக்குமா அப்படின்ற ஒரு கலக்கம் மாத்திரம் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்கும். அதுதான் அந்த விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கும்போது சில தேவையில்லாத விரயங்களை நீங்களே எடுத்து செய்யறதுக்குண்டான ஒரு தருணம். சும்மா இல்லாம போயிட்டு நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் நின்னு அங்க உங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதனால அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணாம உடல்ல ஏதாவது ஒரு சோர்வு இருந்தது அப்படின்னா நீங்க இந்த காலகட்டம் அந்த உடல் சோர்வை தணிக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்களை பண்ணணும். அதிகப்படியாக சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உடல் சூட்டிலிருந்து வெளியில வருவதற்குண்டான சில நிவர்த்திகள், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிறது ரெகுலரா, இந்த மாதிரியான சின்ன சின்ன ரெமெடிஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த உடல் சோர்வுகள் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அடுத்து உங்களுடைய ஆஹ் அந்த தொழில் ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றாரு. அதனால வெளிநாடு வெளி மாநிலங்களை உங்களுடைய தொழில எக்ஸ்பேண்ட் பண்ணுவதற்குண்டான ஒரு தருணம். வெளி வெளி மாநில வெளிநாடு அடுத்து சம்பந்தப்பட்ட இந்த வாடிக்கையாளர்கள் உங்களை தே தொழிலை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாகவும், எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இருக்க போது. ஏழாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால க திருமண வரன்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும், அடுத்து இது நாள் வரைக்கும் திருமண தடைகள், மாங்கல்ய தோஷம் அதிகமாக இருக்கு, செவ்வாய் தோஷம் அதிகமாக இருக்கு, கலத்திர தோஷம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண வரன்கள் கூட இந்த மாதம் அந்த திருமண ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்க போது. இந்த காலகட்டம் உடன் பிறந்தவர்கள்னால நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு பினான்சியலா அவங்க சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த dhanusu rasi என்பர்களினுடைய தாயாரினுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனே மருத்துவ உதவி, மருத்துவ ஆலோசனை அப்படின்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. dhanusu rasi என்பர்கள் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் இருந்தாலும் கன்சல்டன்சி தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய கார்பரேட் ஆபீஸ்ல அட்வைசரி ஒர்க்காகவோ ட்ரெயினராகவோ இருக்கிறீங்க அப்படின்னா இவர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு அங்கீகாரம், உங்களுடைய சர்வீஸ்னால அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, நிறைய பாராட்டுகள், இதெல்லாம் மதிப்பு மரியாதை இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. dhanusu rasi என்பர்கள் விளையாட்டு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது தானாக வருவதற்குண்டான ஒரு தருணம். எவ்வளவோ கடின உழைப்பு போட்டுலாம் கூட சில இடத்துல வெற்றி வாய்ப்பை நீங்க நழுவ விட்டுருப்பீங்க. இந்த மாதத்துல இருந்து வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அகில உலக அளவில் நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணம் தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. இன்டர்நேஷனல் லெவல்ல, அடுத்து நேஷனல் லெவல் காம்படிஷன், இந்த மாதிரியான அடுத்தடுத்து வளர்ச்சிகளை இந்த விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய உறவு முறைகள்ல ரொம்ப கவனமான வார்த்தைகளை கையாளணும். இல்ல அப்படின்ற பட்சத்துல மிகப்பெரிய அளவுக்கு அந்த உறவு முறைகள்னால நிறைய ஒரு பாதிப்புகளும், அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களே உங்களை பெரிய அளவுக்கு பொது இடத்துல அவமானப்படுத்துவதற்கும் உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உறவு முறைகள்ல மாத்திரம் ரொம்ப கவனமாக உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை பண்ணணும். எப்போதுமே ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல இருங்க. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல இயல்பு நிலையில இருக்கும்போது அவங்க உங்களுடைய ஆடம்பரத்தையும் உங்களுடைய சுகத்தையும் கெடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்வாங்க. அதனால அவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த அமைப்பாக இருக்கும். இந்த மாதத்துல இருந்து உங்களுடைய வளர்ச்சிகள் அப்படின்றது வெளிநாட்டுல மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடு அப்படின்றத தாராளமா பண்ணுங்க. அடுத்த சிவன் வழிபாடும் நிறைய பண்ணலாம். சரபேஸ்வரர் சிவனுடைய அம்சம்தான். அதனால சிவன் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடுன்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.